ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நிலைய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிட இளமுறை குமரன் பேசுகிறேன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். 2025ஆம் ஆண்டு சித்திரை 28 மே 11 ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 1:16க்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசி குரு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மிதுன ராசிக்கு ஆகும் குரு பெயர்ச்சி மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது, என்ன பலன்களை செய்வார்? ஏற்கனவே போன ஆண்டு மகர ராசிக்கு 5ஆம் இடத்துல வந்து ராசியை பார்த்தாரு, ஓஹோன்னு இருக்குது ஆகோன்னு இருக்குன்னு சொன்னாங்க. ஒரு சில பேருக்கு இன்னும் எதுவுமே நடக்கலையே, வேலையில் பிரச்சனைகள் இருக்குது, நான் சம்பளத்தில் அதிகமாக போயிட்டு இருந்தேன், சம்பளம் குறைவாக போயிட்டேன் அப்படின்னு அதெல்லாம் நிறைய பேர் மகர ராசிக்காரங்க புலம்பிக் கொண்டே இருந்தாங்க. வாஸ்தவம் தாங்க. உங்களுக்கு வந்து 3, 12 கூடையும் குருவாக வர்றாரு ராசிக்கு. 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம், 12ஆம் இடம் அயனஸ்தானம். இப்படி கிரகம் வந்து உங்களுக்கு வந்து குரு வந்து 5ல் உட்காந்து ராசியை பார்ப்பது பாதி பேருக்கு நன்மையும் பாதி பேருக்கு தீமையும் தான் செஞ்சுருப்பார். ஆனால் இப்போ 6ல் போகிறாரு. எல்லாரும் சொல்கிறாங்க 6ல் போயிடுறாரு குரு, ஒன்றும் சரியில்லைங்கிறாங்க. ஆனால் இந்த ஜோசியர் அப்படி கிடையாதுங்க. 3, 12 கூடவே 6ல் மறையும் போது நன்மையை தாங்க பண்ணுவார். இது ரியலாக நான் ஜாதக ரீதியாக நிறையா ஜாதகங்களை பார்த்துருக்கிறேன். ஏன்னா மகர ராசி பூராமே 7ல் குரு நான் இருந்து நடக்கலை, 8ல் இருந்து நடந்திருக்கு குரு. அது மாதிரி தாங்க இதுவும். 3, 12 கூடவே 6ஆம் இடத்துல உட்கார்ந்து 12ஆம் இடத்த அவர் விட்டே பார்ப்பார், 2ஆம் இடத்த குரு பார்ப்பார், 10ஆம் இடத்த தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார். அப்படின்னா இதுவே ஒரு யோகம்தான். அவர் பார்க்கப்படுகிற இடம் பூரா புனிதப்படுகிறது, நல்ல யோகம். ஏற்கனவே வேலையில் பார்த்துக்கிருந்தவங்க, வேலையில் பல சங்கடங்களை சந்தித்து கொண்டு இருந்தவர் பூராமே நல்ல வேலையில் போய் உட்காரக்கூடியது, சம்பள உயர்வுகளில். அதே இது வேலை தேடி கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல வேலை அமையக்கூடியது. அரசு வேலையை முயற்சி எடுப்பவர்கள் பூராமே இந்த குரு பெயர்ச்சி நல்ல அமைப்பில் இருக்கும், அரசு வேலை கொடுக்கக்கூடியது. நிறையா பேருக்கு 5ல் குரு வந்து 7ஆம் இடத்துல ராசியை பார்த்துறாரு, ராசியை பார்த்தனால கல்யாணம் நடக்கும்னாங்க, ஒரு பேருக்கும் கல்யாணம் நடக்கலைங்க அப்படின்னு புலம்புனவங்களாம் நிறையா பேர் இருக்காங்க. திருமணமும் நல்லபடியாக முடியுங்க. ஏன்னா 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. 2ஆம் இடம்னா குடும்பஸ்தானம், பணஸ்தானம், பொருளாதார ஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய இடங்க. அப்படின்னா அந்த இடத்த பார்க்கும்போது கண்டிப்பாக திருமணத்தை நடத்தி வைப்பார். அதில் எல்லா அளவும் சந்தேகமே கிடையாது இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு.
சரி, ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்ச கணவன் மனைவியில் பிரச்சனைகள் நடந்துச்சு, அதனால் பிரிவினை இருந்துச்சு, இல்லை ஒரே வீட்டுக்குள்ளே இருக்கிறோம் ரெண்டு பேரும், அவங்க அந்த பக்கம் திரும்பி பேசுகிறதும், கணவர் இந்த பக்கம் திரும்பி பேசுகிறதும், மனைவி இந்த பக்கம் திரும்பி பேசுகிறதுமாக இருந்த இதுகள் பூராமே அருமையான ஒற்றுமையில் நல்ல அந்யோன்யங்கள் ஏற்படுங்க. சரி, கல்யாணம் முடிஞ்ச குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி கொண்டு வந்தவங்க பூராமே குழந்தை பாக்கியமும் கிடைக்குங்க இந்த குரு பெயர்ச்சி. அதே மாதிரி ஏற்கனவே தொழில் பண்ணிக்கிருந்தவங்க, சொந்த தொழில் பண்ணிக்கிறவங்க பூராமே தொழில் மந்த நிலையில் போய்க்கிருக்கு, ஒன்றுமே சரியில்லையே, பொருளாதாரங்கான 100 ரூபா வர வந்தால் 200 ரூவா செலவாகுது, அல்லது நான் 1000 ரூபாய்க்கு நான் முதல் போட்டேன் 800 ரூபாய்க்கு கூட விற்கலை அப்படின்னு சொன்னவங்களுக்கு பூராமே நல்லது நடக்குங்க. தொழில் விறுவிறுப்பாக நடக்கும். உத்தியோகத்தில், அதாவது சொந்த தொழில் பொறுத்தவரைக்கும் அதிக லாபத்தை ஏற்படுத்துங்க. அதே மாதிரி புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்கள் புதிய தொழில் தொடங்கலாங்க. தொடங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுங்க. அது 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 வந்து தொழில் தொடங்குவதற்கு அவரவர் வயதிற்கு ஏற்றது போல் நடக்குங்க. படிக்கும் மாணவர் நல்ல மதிப்பெண் எடுப்பாருங்கள. உயர்கல்வி படிக்கும் யோகத்தை ஏற்படுத்துங்க. 3 6 கூடிய 12ஆம் இடத்தை பார்ப்பது, 3 3 12 கூடியவன் குரு 6ல் மறைஞ்சு 12ஆம் இடத்தை பார்ப்பது வெளிநாடு சென்று போய் படிக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துவாங்க. மெயினாக மெடிக்கல் சம்மந்தப்பட்டது, மருத்துவத்துறையை சம்மந்தப்பட்டது படிப்புகளுக்கு முயற்சி எடுக்கிற பூராமே நடக்குங்க நல்லபடியாக. சாஃப்ட்வேர் ஐடி ஃபீல்டில் இருப்பவர் பூராமே நல்லா இருக்குங்க. சாதாரண கடை ஊழியர்லேருந்து, கான்ஸ்டபிள்லேருந்து, அன்றாட வாட்ச்மேன் வேலை பார்ப்பவர்லேருந்து நல்ல மாற்றங்களை கொடுக்கும் எல்லாத்துக்குமே இந்த குரு பெயர்ச்சி. மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் எல்லளவும் சந்தேகப்பட வேண்டியதே இல்லை. அவங்களுடைய அமைப்புக்கு வந்து சனிக்கிழமை வந்து விநாயகர் பெருமான் வழிபாடு பண்ணுவதும், வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு பண்ணுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளமுறை குமரன். நன்றி, வணக்கம்.